fetna பேரவையின் 38வது தமிழ் விழா வழங்கும் தோழர் நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழா. தோழர் நல்லகண்ணு பற்றிய சிறு தகவலை இந்த காணொளியில் காணலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழகத்தோட மிக மூத்த அரசியல் தலைவர்கள்ல ஒருத்தர் தோழர் ஆர் நல்லகண்ணு. அவருக்கு இப்போ 100 வயசு நிறைவடைஞ்சிருக்கு.
ஆமா, ஒரு நூற்றாண்டு கால வாழ்க்கை. அவருடைய அந்த எளிமை, நேர்மை பத்தின நிறைய கட்டுரைகள், பேட்டிகள் இப்போ வந்திருக்கு.
சரி, அந்த தகவல்களை வச்சு இந்த ஆளுமையோட வாழ்க்கை, அவரோட தாக்கம் இதெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம். உங்களுக்கு அவர் வாழ்க்கை என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. அவர் பிறந்தது 1925 ஸ்ரீவைகுண்டம், அதாவது அப்போ திருநெல்வேலி ஜில்லா.
ஓ சரி.
சின்ன வயசுலயே பாரதியார், வஉசி இவங்களோட தாக்கம் இருந்திருக்கு. சமூக அக்கறை அப்பவே வந்திருக்கு.
அப்புறம் 18 வயசுல 1943ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்திருக்காரு.
ஆமா, அந்த காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது சமூக நீதி, தொழிலாளர் உரிமைன்னு ரொம்ப தீவிரமா செயல்பட்ட இயக்கம்.
அவரோட முதல் அரசியல் நடவடிக்கையே ரொம்ப ஒரு மாதிரி அதிரடியா இருந்திருக்குல்ல. ஸ்ரீவைகுண்டத்துல நெல் பதுக்கலை கண்டுபிடிச்சது.
ஆமா, 10,000 நெல் மூட்டை அதை கண்டுபிடிச்சு ஜனசக்தி பத்திரிகையில எழுதி அரசு நடவடிக்கை எடுக்க வச்சிருக்காரு.
அதுவும் காலேஜ் படிப்பை விட்டுட்டு முழுசா அரசியலுக்கு வந்த புதுசுலயே. இது சாதாரண விஷயம் இல்லையே.
கண்டிப்பா, இது வெறும் ஆரம்பம் தான். அவருடைய பாதம் முழுக்க போராட்டம் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா 1950கள்ல கட்சி தடை செய்யப்பட்டப்போ கைது செய்யப்படுறாரு.
அந்த நெல்லை சதி வழக்கா?
அதேதான். அது அப்போ கம்யூனிஸ்டுகளை ஒடுக்க அரசு போட்ட வழக்கு. விசாரணையில பயங்கர சித்திரவதை. மீசையில சிகரெட் சூடு வச்சதான்லாம் சொல்றாங்க. ஆனா தோழர்களை காட்டி கொடுக்கல.
அடேங்கப்பா, அதனாலதான் ஆயுள் தண்டனையா? 27 வயசுலயேவா?
ஆமா, 7 வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. ஆனா சிறை அவரை முடக்கல.
அதான் ஆச்சரியம். உள்ள இருந்தும் படிச்சிருக்காரு, எழுதியிருக்காரு, மாஜி கைதி கண்ணன் பேர்ல.
ஆமா, தீவிரமா வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சிறைவாசிகளோட உரிமைக்காகவும் போராடி இருக்காரு. அந்த சமயத்துல தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம், கூட இருந்த 22 தோழர்களை தூக்கு மேடைக்கு அனுப்புனதை பார்க்க வேண்டிய துயரம் நடந்திருக்கு.
கேட்கவே கொடுமையா இருக்கு. இந்த அனுபவங்கள் எல்லாம் அவரோட கொள்கை பிடிப்பை இன்னும் அதிகமாக்கி இருக்கணும்.
நிச்சயமா. பொது உடைமை, சமூக நீதி, குறிப்பா சாதி ஒழிப்புல ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு.
அந்த நாங்குநேரி கோயில் நுழைவு போராட்டம், பொது வீதியில செருக்கு போட்டு நடக்கிற உரிமை போராட்டம்லாம், அதெல்லாம் சும்மா அடையாள போராட்டம் இல்ல.
ஆமா, ஆழமான சமூக மாற்றத்துக்கான முயற்சி. அதே மாதிரி சுற்றுச்சூழல்லையும் அவருக்கு பெரிய அக்கறை.
தாமிரபரணி ஆத்து மணல் கொள்ளைக்கு எதிராக அவரே வாதாடினாருன்னு படிச்சேன் 2010ல.
சரிதான், ஒரு தனி மனுஷனா நின்னு ஜெயிச்சிருக்காரு. கடனா நதி அணைக்காக உண்ணாவிரதம், இப்படி நிறைய விஷயங்கள்.
அரசியல் செயல்பாடு ஒரு பக்கம்னா தனிப்பட்ட வாழ்க்கையில அவரோட எளிமை அது பிரமிப்பா இருக்கு.
80வது பிறந்த நாளுக்கு வந்து 1 கோடி ரூபாய
கட்சிக்கே கொடுத்துட்டாரு.
ஆமா, நினைச்சு பார்க்க முடியல இப்போதைய சூழல்ல.
அது மட்டும் இல்ல, அம்பேத்கர் விருது கிடைச்சப்போ 1 லட்சம் ரூபாய் வந்துச்சுல்ல, அதையும் கொடுத்துட்டார்.
அப்படியா? யாருக்கு?
கட்சிக்கும் விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கும் பிரிச்சு கொடுத்துட்டார்.
ஏன், அவர் மாமனார் அன்னசாமி சாதி வன்முறையில கொல்லப்பட்டப்போ அப்ப கிடைச்ச இழப்பீட்டு தொகையை கூட பாதிக்கப்பட்ட ரெண்டு சமூகத்து குழந்தைங்களோட படிப்புக்கு கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா. அடேங்கப்பா, இது வேற லெவல் நேர்மை. சைனா போறப்ப கூட விலை உயர்ந்த பை வேண்டான்னு சொன்னாராமே.
ஆமா, சாதாரண பை போதுன்னு சொல்லிட்டார். மகள் கட்சி ஆபீஸ்ல தங்குனதுக்கு வாடகை கூட வசூலிச்சாராம்.
<laughs> எவ்வளவு ஒரு இதுவா இருந்திருக்கார் பாருங்க. ஆனா ஒரு விஷயம், அவர் சிபிஐ மாநில செயலாளரா 13 வருஷம், விவசாய தொழிலாளர் சங்க தலைவரா 25 வருஷம்னு பெரிய பொறுப்புல இருந்திருக்காரு. ஆனா எம்எல்ஏ எம்பி ஆனது இல்லையே.
ஆமா, மூணு தடவை எலெக்ஷன்ல நின்னு தோத்துட்டார்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்.
பதவி இல்லாமலேயே இவ்ளோ தாக்கம் ஏற்படுத்த முடியுமா? அதுக்கு அவர் ஒரு உதாரணம்னு நிறைய பேர் சொல்றாங்க. முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து விஜய் மாதிரி புதுசா அரசியலுக்கு வர்றவங்க வரைக்கும், நீதிபதிகள் சந்துரு, ஆனந்த் வெங்கடேஷ், இறையன்பு ஐஏஎஸ் வரைக்கும் எல்லாரும் அவரோட நேர்மையும் பங்களிப்பையும் பாராட்டுறாங்க.
தமிழக அரசோட அம்பேத்கர் விருது, தகைசால் தமிழர் விருதெல்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா?
ஆமா, அதெல்லாம் அவரோட புது வாழ்க்கைக்கு கிடைச்ச அங்கீகாரம்.
ஆக நல்ல கண்ணோட இந்த நூற்றாண்டுங்கிறது வெறும் வயசு கணக்கு இல்ல. கொள்கையில் இருந்த உறுதி, அதிகாரத்தை துச்சமா மதிச்ச நேர்மை, மக்களுக்கான ஓயாத போராட்டம்னு ஒரு பெரிய பாடம் மாதிரி இருக்கு.
சரிதான். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க. அதிகாரம், சொத்து சேர்ப்பு இதெல்லாம் தான் அரசியல்னு ஆகிட்டு வர்ற மாதிரி தெரியுது இந்த காலத்துல. இது ரெண்டையும் வேணான்னு ஒதுக்கிட்டு கொள்கைக்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்த ஒருத்தரோட வாழ்க்கை இன்றைய பொது வாழ்க்கையோட நோக்கம் பத்தியும் தனிப்பட்ட நேர்மை சாத்தியமாங்கிறத பத்தியும் உங்களுக்கு என்ன சிந்தனையை கொடுக்குது?